திருவாரூர் தேரழகு என்பது சொல் வழக்கு. திருவாரூர் தேர் அவ்வளவு அழகானது. அது எப்படி உலக புகழ்பெற்ற ஒன்றாக விளங்குகிறதோ, அதேபோல் திருவாரூர் திருத்தலமும் பல்வேறு உலகச் சிறப்புகளை கொண்டது. சப்த விடங்க ஸ்தலங்கள் என்று 7 தலங்களை குறிப்பிடுகிறார்கள். அப்படிப்பட்ட சப்த விடங்க ஸ்தலங்களுள் முதன்மையானது திருவாரூர். 7 விடங்கர் தலங்களிலும் 7 வகையான தியாகராஜ சுவாமி மூர்த்தங்கள் அமைந்துள்ளன. அவற்றுக்கென 7 வகை நடனங்களும் உள்ளன. அதில் திருவாரூருக்கான நடனமாக கொண்டாடப்படுவது அஜபா நடனம். ஆதார மந்திரங்களை மனதிற்குள் ஜபிக்கும்போது ஏற்படும் மூச்சுக்காற்றின் அசைவே அஜபா நடனம் ஆகும். அஜபா நடனத்தை காண்பதும் அதன் ஆழ்பொருளை புரிந்து கொள்வதும் அநேக ஆசீர்வாதங்களை அளிக்கும் என்பது ஐதீகம்.